அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மாதாவரம் ரவுண்டானா 100 ஃபீட் ரோடு மிக அருகில் rental income property for sale. 30 அடி ரோட்டில் 1120 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK மற்றும் 1 BHK ஒரு போர்ஷன். அதே போல் First Floor மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் மொத்தம் 6 வீடுகள். 2 BHK 3 portion, 1 BHK 3 portion, மொத்தம் 6 போர்ஷன் உள்ளது. ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. வாங்க மெயின் ரோடு மற்றும் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதாவரம் ரவுண்டானா டு ரெட்ஹில்ஸ் செல்லும் கல்கத்தா ஹைவேயில் இருக்கின்றோம். மாதாவரம் ரவுண்டானாவிலிருந்து ரெட்ஹில்ஸ் செல்கின்ற கல்கத்தா ஹைவேயில் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், சரியாக சொல்வதென்றால் 250 மீட்டர் மட்டுமே. 250 மீட்டர் தொலைவில் rental income property for sale. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் rental income property for sale. வாடிக்கையாளர்களே வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, rental income property for sale 30 அடி ரோட்டில் இந்த ஒயிட் பில்டிங் அருகில் ப்ராப்பர்ட்டி ஃபார் சேல். இந்த வீடியோவில் தெரிகின்ற ஒயிட் வீடு.
வாடிக்கையாளர் 30 அடி ரோடு, 100 ஃபீட் ரோடு மிக மிக அருகில். வாடிக்கையாளர்களே, 4 அடி பேசேஜ் சென்று மொத்தம் 1120 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1120 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 2 BHK, ஒரு 1 BHK. இதேபோல் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் First Floor மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் வீடுகள் உள்ளன. ரெண்டு பெட்ரூம் வீடு. வாடிக்கையாளர்களே, ஹால், இங்கே ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், இங்கு கிச்சன். வாடிக்கையாளர், இது 2 BHK, இங்கு 1 BHK. Hall, kitchen, ஒரு பெட்ரூம். வாடிக்கையாளர், இதுவும் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. நாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். இதே போல் செகண்ட் ஃப்ளோரிலும் வீடுகள் உள்ளன. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த டபுள் பெட்ரூம் ஆட்கள் இருக்கிறார்கள், குடியிருக்கிறார்கள். இந்த போர்ஷன் வேக்கன்சியாக உள்ளது. இது ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம்.
With attach bathroom. 1120 square ஃபீட்டில் மொத்தம் 6 போர்ஷன், 2 BHK 3 portion மற்றும் 1 BHK 3 portion, மொத்தம் 6 போர்ஷன்கள். மாதம் குறைந்தது 50,000 ரூபாய் வாடகைக்கு வரும். மிக அருமையான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. விலை கால் பண்ணவும் சொல்கின்றோம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.